வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
எஸ். பாலகிருஷ்ணன் முத்துலட்சுமி தம்பதியினரின் 25வது ஆண்டு திருமண நாள் வடிவுடையம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதான திட்டம் மூலம் உணவு பரிமாறினார்கள். தமிழகத்தில் உள்ள இந்து அறநிலையத்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து திருக்கோயில்களிலும் நாள்தோறும் பக்தர்களுக்கு உபயதாரர்கள் தங்களின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் விசேஷ தினங்களுக்கு நன்கொடை மூலம் பகலில் அன்னதானம் வழங்கும் திட்டம் நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தில் ஒவ்வொரு கோவிலிலும் நாள்தோறும் வருகை தரும் பக்தர்களுக்கு பகலில் அன்னதானம் வழங்கி வருகின்றார்கள். இந்த வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சி 4வது வட்டத்தின் அதிமுக வட்ட பிரதிநிதி எஸ். பாலகிருஷ்ணன் முத்துலட்சுமி தம்பதியினரின் 25ஆம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு இன்று 9.3.2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ சுவாமி திருக்கோயில் பக்தர்களுக்கான அன்னதான திட்டத்திற்கு உபயதாரராக நன்கொடை செலுத்தி பக்தர்களுக்கு திருக்கோயில் அன்னதான கூடத்தில் சுவாமி படத்திற்கு தீபாராதனை செய்து பக்தர்களுக்கு ராமநாதபுரம் தலைவர் சி. காமராஜ், சின்ன எர்ணாவூர் நகர் தலைவர் கோவிந்தராஜ், அதிமுக பேச்சாளர் புதுகை பாண்டியன், MRF P. Pratap, M. Murugesan முன்னிலையில் அன்னதான உணவு பரிமாறினார் எஸ். பாலகிருஷ்ணன்.